இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காரைக்காலில் கண்ணில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் போராட்டம். மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தல். புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு. சட்டப்பேரவையில் இருந்து எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு. பட்டப்பகலில் ஆசிரியரிடம் செயின் பறிக்க முயற்சி. பாகூர் அருகே பரபரப்பு. புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது புதுச்சேரியில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை பாதிக்கும் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், புதுச்சேரி அரசு RSS அரசாக செயல்படுவதை கண்டித்தும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். மற்றொரு விவாதத்தின் போது விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாக உறுப்பினர்கள் கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கத்திற்கு தமிழக அரசு நிலம் கொடுக்க வேண்டும், இதற்கு தமிழக முதலமைச்சர் மனது வைக்க வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் நினைத்தால் இதனை செய்து முடிக்கலாம் என்றார். அப்போது பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, தமிழக முதலமைச்சரை நமது முதலமைச்சர் நேரில் சந்தித்து பேச வேண்டும், நமது முதலமைச்சர் கேட்டால் தமிழக முதலமைச்சர் உடனே செய்து கொடுப்பார் என்றார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, குலக்கல்வியை திணிக்கும் 14 வகை பாடப்பிரிவுகள் 2028க்குள் அனைத்து அரசு பள்ளியிலும் செயல்படுத்தப்படும் என்று கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். RSSஇன் கொள்கையை பகிரங்கமாக சபையில் அமைச்சர் பேசியதை திமுக வன்மையாக கண்டிக்கிறது. புதுச்சேரி அரசு தொடர்ந்து RSSஇன் கொள்கையை திணித்து புதுச்சேரி மக்களுக்கும் மாணவர்களுக்கும் துரோகம் இழைப்பதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்துள்ளோம். புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கம் உள்ளிட்ட புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக முதலமைச்சர் ரங்கசாமி தமிழ்நாடு முதல்வரை சந்தித்து கோரிக்கை விடுத்தால் நிச்சயமாக எங்கள் தலைவர் புதுச்சேரி மக்களுக்கு கண்டிப்பாக செய்து கொடுப்பார் என்றும் அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்றார். புதுச்சேரிக்கு புதிய மதுபான ஆலை தேவையற்றது, ஏற்கனவே இருக்கும் மதுபான ஆலைகளால் எந்த பயனும் இல்லை எனவும் இதனால் 750 ஏக்கர் நிலப்பரப்பு வீணாகிறது எனவும் கூறினார். முதல்வர் சொன்னபடி வேலைவாய்ப்பும் இதில் கிடைக்காது, முதல்வர் சொன்னபடி 500 கோடி ரூபாய் வருமானமும் வராது, இதனால் எந்த வகையிலும் புதுச்சேரிக்கு வருமானம் வராது எனவும் முன்னாள் துணைநிலை ஆளுநர் மற்றும் பாஜகவின் வற்புறுத்தலுக்காக புதிய மதுபான ஆலைக்கு அனுமதித்திருக்கிறார்கள் எனவும் சின்னஞ்சிறு மாநில புதுச்சேரிக்கு இதுபோன்ற மதுபான ஆலைகள் கேடு என்றும் கூறினார். திமுக இதை ஒருபோதும் வரவேற்காது என்றும் கூறியுள்ளார்.
பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கண்களில் கருப்பு துணி கட்டி நீதி கேட்கும் போராட்டம். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த 2015ஆம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் 2000 ஊழியர்கள் பணி எடுக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து தேர்தல் வந்ததை அடுத்து வாய்மொழி உத்தரவாக அவர்கள் பணியில் இருந்து நீக்கப்பட்டனர். இந்நிலையில் நீக்கப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கடந்த 10 ஆண்டுகளாக இவர்கள் போராடி வரும் நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் வேலை வழங்க உள்ளதாகவும் 10,000 சம்பளம் வழங்க உள்ளதாகவும் அறிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் இந்த பட்ஜெட்டில் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வலியுறுத்தி காரைக்கால் கடற்கரை சாலையில் பொதுப்பணித்துறையால் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டி நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நிரந்தரம் அறிவிக்கப்படவில்லை என்றால் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை மரப்பாலம் பகுதியில் போதை வாலிபர் போலீசார் கண்ணெதிரே PRTC அரசு பேருந்தின் கண்ணாடியை உடைத்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி PRTC அரசு பேருந்து கடலூர் சாலையில் உள்ள தற்காலிக பேருந்து நிலையத்தில் இருந்து வீராம்பட்டினம் நோக்கி செல்வதற்காக முதலியார்பேட்டை ரயில்வே கேட்டை கடக்கும் பொழுது பேருந்தின் பின்புறம் வந்த திண்டிவனம் வெம்புண்டி பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் பேருந்தை முந்திச் செல்ல முயற்சித்துள்ளார். ஆனால் பேருந்து வழிவிடாமல் சென்றதால் அருகில் இருந்த ஆட்டோவில் மோதியதில் ஆட்டோ ஓட்டுநருக்கும் விக்னேஷிற்கும் வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த விக்னேஷ் ஏற்கனவே அளவுக்கு அதிகமாக மதுபோதையில் இருந்ததால் 2 கற்களை எடுத்துக்கொண்டு பேருந்தை விடாமல் துரத்திச் சென்று நிறுத்தி சொல்லியுள்ளார். ஆனால் அசம்பாவிதம் ஏதேனும் நடைபெறாமல் இருக்க ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தாமல் சென்றபொழுது மரப்பாலம் அருகே முதலியார்பேட்டை போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். உடனே பேருந்தை நிறுத்திவிட்டு சம்பவம் குறித்து போலீசாரிடம் தெரிவித்ததை அடுத்து பேருந்தை விரட்டி வந்த போதை ஆசாமி விக்னேஷை போலீசார் பிடித்து சமாதானம் செய்தனர். அப்போது பேருந்து ஓட்டுநர் ராஜமோகன் பேருந்தை எடுத்துள்ளார். இதனை கண்ட விக்னேஷ் காவல்துறையினரை மீறி அவர்கள் கண்ணெதிரே கையில் வைத்திருந்த கருங்கற்களை பேருந்தின் பின்பக்க கண்ணாடியை நோக்கி வீசியதில் பின்பக்க கண்ணாடி உடைந்து இதில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படவில்லை. இந்நிலையில் விக்னேஷை போலீசார் கைது செய்து விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். இச்சம்பவம் குறித்து பேருந்து ஓட்டுநர் ராஜமோகன் மற்றும் கண்டக்டர் பச்சையம்மாள் கொடுத்த புகாரின் பேரில் முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். புதுச்சேரி பாகூர் கன்னியக்கோவில் பிரதான சாலையில் பட்டப்பகலில் அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியரிடம் தங்கச் சங்கிலியை மர்ம நபர்கள் பறிக்க முயன்ற சம்பவம் குறித்து பதற வைக்கும் CCTV காட்சிகள் வெளியாகி தற்போது வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி பாரதியார் தெரு காட்டுக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த விஜயலட்சுமி, இவர் பாகூர் பெண்கள் அரசு தொடக்கப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 5ஆம் தேதி மாலை 4:30 மணியளவில் பள்ளியில் தனது வேலையை முடித்துவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிய போது பாகூர் கன்னியாகோவில் பிரதான சாலையில் கருப்பு கலர் பல்சர் மோட்டார் சைக்கிளில் வந்த மர்ம நபர்கள் 4 பேர் ஆசிரியர் விஜயலட்சுமியை பின்தொடர்ந்து வந்த அவர் கழுத்தில் இருந்து அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை பறிக்க முயற்சி செய்தனர். ஆனால் அவர் சாதுரியமாக வண்டியை ஓட்டியதால் மர்ம நபர்களால் செயினை பறிக்க முடியவில்லை. இச்சம்பவம் குறித்து கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஆசிரியர் விஜயலட்சுமி கணவர் கமல்தீப் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு செயின் பறிப்பில் ஈடுபட்டு மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இந்நிலையில் இது குறித்து சிசிடிவி காட்சி வெளியாகி தற்போது வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு சென்டாக் விண்ணப்ப கட்டணம் ரத்து செய்யப்படும் என்று கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி இன்றைய சட்டப்பேரவையில் நடைபெற்ற கேள்வி நேரத்தின் போது நடந்த விவாதத்தில் சட்டமன்ற உறுப்பினர் AKD Arumugam அரசு பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று சென்டாக் மூலம் விண்ணப்பிக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான விண்ணப்ப கட்டணத்தை தளர்த்தி கட்டணம் இல்லாமல் விண்ணப்பிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் நமச்சிவாயம், முதல்வரிடம் ஏற்கனவே இது தொடர்பாக கலந்து பேசியுள்ளேன் என்றும் அவரும் இதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார் என்றும் கூறியுள்ளார். இனிவரும் கல்வியாண்டு முதல் அரசு பள்ளி மாணவர்களுக்கான சென்டாக் விண்ணப்ப கட்டணம் வாங்கப்படாது என்று அறிவித்தார். அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் வயல்களை நாசம் செய்த பன்றிகள். பன்றிகளிடமிருந்து நெல் வயல்களை காப்பாற்ற விவசாயிகள் கோரிக்கை. காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு தொகுதிக்குட்பட்ட காஞ்சிபுரம் கோவில்பத்து பகுதியில் பிள்ளைத்தெரு வாசல் பகுதியைச் சேர்ந்த வரதராஜன் என்பவர் 10 ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். விவசாய நிலங்களில் பன்றிகள் புகுந்து நெற்பயிரை சேதம் செய்து விவசாயிகளுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தி வருவதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்ததைத் தொடர்ந்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு பன்றிகளை பிடிக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் தற்போது காஞ்சிபுரம் கோவில்பத்து மேலக்காசக்குடி பிள்ளைத்தெருவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் பன்றிகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாகவும் இந்த பன்றிகள் விளைநிலங்களில் புகுந்து அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் 4 ஏக்கர் நெற்பயிர்களை சேதம் செய்துவிட்டதாகவும் இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். தாங்கள் கடனை வாங்கி விவசாயம் செய்திருப்பதாகவும் இதுபோல் பன்றிகள் தொடர்ந்து வயல்களை சேதம் செய்வதால் பெரும் நஷ்டம் ஏற்படும் என தெரிவித்த விவசாயிகள் பன்றிகளிடமிருந்து விளை நிலங்களையும் விவசாயிகளையும் காப்பாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வட்டார வளர்ச்சித்துறையின் கிராம நல ஊழியர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 27 கிராம பஞ்சாயத்துகளுக்கு 100 நாள் வேலை திட்டத்திற்காக திட்ட பணியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள், கணினி பொறியாளர்கள் உள்ளிட்ட 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். நிலுவையில் உள்ள 4 மாத சம்பளத்தை வழங்க வேண்டும், 2 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருக்கும் 3 அரியர் தொகையை வழங்க வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தீபாவளி போனஸ் தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஊழியர்களுக்கான EF தொகையை பிடித்தம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் முன்பு அமர்ந்து 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் இன்று முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 100 நாள் வேலை திட்ட பணியாளர் சங்கத்தின் தலைவர் பழனிவேல் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாள் விழா திமுக கணுவாய்ப்பேட்டை கிளை கழக செயலாளர் கந்தவேல் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுவை மாநில திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாளை முன்னிட்டு மங்கலம் தொகுதி கணுவாய்ப்பேட்டை திமுக கிளைக்கழக செயலாளர் கந்தவேல் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பிறந்தநாள் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில திமுக அவைத்தலைவர் SP Sivakumar, Puduvai மாநில எதிர்க்கட்சித் தலைவர் சிவா MLA, சட்டமன்ற உறுப்பினர்கள் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் மற்றும் பத்மஸ்ரீ முனுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் சன் குமரவேல் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கேக் வெட்டி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னிலையில் சுமார் 1000 மகளிருக்கு புடவைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் திமுக தொகுதி கழக நிர்வாகிகள் புஷ்பராஜ், சாரங்கம், தட்சிணாமூர்த்தி, முருகதாஸ், சரவணன், சிவராமன், கணுவாய்ப்பேட்டை கழக உறுப்பினர்கள் பாலகோபால், ராஜா மற்றும் கழக உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சன் குமரவேலுக்கு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர். துத்திப்பட்டில் உள்ள திருப்பூர் குமரன் அரசு தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் துத்திப்பட்டில் உள்ள திருப்பூர் குமரன் அரசு தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் தேன்மொழி தலைமையில் குத்து விளக்கேற்றி தமிழ்தாய் வாழ்த்துடன் விழா தொடங்கியது. ஆசிரியை சச்சி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஆசிரியை கண்மணி அனைவரையும் வரவேற்றார். தலைமை ஆசிரியை தேன்மொழி தலைமையுரை மற்றும் பள்ளி ஆண்டறிக்கை வாசித்தார். இவ்விழாவில் பள்ளியின் 5ஆம் வட்ட ஆய்வாளர் சொக்கலிங்கம், துத்திப்பட்டு ஊர் பிரமுகர் ராதாகிருஷ்ணன், பேங்க் ஆஃப் பரோடா மேலாளர் ஸ்ரீனிவாசன், பள்ளி மேலாண்மை குழு தலைவி அன்பரசி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கல்வியின் முக்கியத்துவம் மற்றும் மாணவர்களின் எதிர்கால வாழ்க்கைக்கு பயன்பெறும் வகையில் பல கருத்துக்களை கூறி கல்வி சார்ந்த நிகழ்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் விளையாட்டுப் போட்டியிலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். தலைமை ஆசிரியை தேன்மொழி சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். மேலும் 5ஆம் வட்ட ஆய்வாளர் அலுவலர்கள், தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தியும் நினைவு பரிசுகள் வழங்கியும் கௌரவித்தார். மேலும் பெற்றோர்களுக்கென மகளிர் தினத்தன்று வைக்கப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்ற பெற்றோர்களுக்கும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின் கண்கவர் வண்ணம் கலை நிகழ்ச்சிகளான நடனம், விழிப்புணர்வு நாடகம், பாடல், உரையாடல், நீதிக்கதை என பல்வேறு நிகழ்ச்சிகள் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சிகள் அலுவலக ஊழியர்களும் பங்கு பெற்று அசத்தினர். இவ்விழாவில் பெற்றோர்களை முன்வந்து நடனமாடி மகிழ்ந்தனர். ஆசிரியர் ஷர்மிளா நன்றி உரை வழங்கினார். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை பள்ளியின் ஆசிரியர்கள் ஜெயசித்ரா, தேவி, மீனாட்சி, கல்பனா மற்றும் அலுவலக ஊழியர்கள் ரஞ்சிதம், ஷர்மிளா ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இறுதியாக நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவுற்றது. மதுபான ஆலை அனுமதி மக்கள் விரோத செயலில் ஈடுபட்ட முதலமைச்சர் ரங்கசாமி உட்பட 30 சட்டமன்ற உறுப்பினர்களையும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வீட்டிற்கு அனுப்ப மக்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று மக்கள் முன்னேற்றக் கழக சேர்மன் RL Venkatraman அறிவுறுத்தல். புதுச்சேரி சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் 6 புதிய தனியார் மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது என்று முதல்வர் சட்டமன்றத்தில் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பின் பின்னணியில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. இதில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்கிற பாகுபாடு இல்லாமல் 30 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஒத்துழைப்போடு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் கூட வாய்மூடி மௌனியாக இருந்துள்ளார். எதிர்வரிசையில் இருக்கும் திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் வேலைவாய்ப்பு கிடைக்கிறது என்றால் நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்று கூறுகிறார். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மதுபான ஆலை அனுமதி கொடுத்த விஷயத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது, அனைத்து கட்சிகளும் கொள்ளை அடித்திருக்கிறது என்று கூறுகிறார். அப்படியென்றால் காங்கிரஸ் கட்சியும் அதில் அடங்கும் என்றுதானே அர்த்தம். அதை அவரே ஏற்றுக்கொள்கிறார். அப்படியென்றால் 30 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பங்கு உள்ளதாக மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. NR காங்கிரஸை சார்ந்த அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள் கடந்த வாரம் சட்டமன்றத்தில் கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவித்து பேசும்பொழுது கூட நிலத்தடி நீர் உப்பு கலந்த நீராக இருக்கிறது, இதனால் நல்ல குடிநீருக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது, முதல்வர் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று பேசினார். அதை கேட்டுக்கொண்ட முதல்வர் மறுநாளே மனசாட்சியே இல்லாமல் மக்களை பற்றி கவலைப்படாமல் 6 மதுபான ஆலைக்கு அனுமதி கொடுத்துள்ளோம் என்று அறிவிக்கிறார். இவர்தான் மக்கள் முதல்வரா? இதுதான் காமராஜர் ஆட்சியா? மதுபான ஆலைக்கு ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. நிலத்தடி நீர் மதுபான ஆலைகள் உறிஞ்சிவிட்டால் மக்களுக்கு ஏது குடிநீர்? எதிர்காலத்தில் முதல்வர் ரங்கசாமியால் புதுச்சேரி பாலைவனமாக காட்சியளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
இதனை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரட்டை என்ஜின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர மக்களின் வாக்கு என்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி ரங்கசாமி உட்பட 30 சட்டமன்ற உறுப்பினர்களையும் வீட்டுக்கு அனுப்பி வைக்க மக்கள் தயாராக இருக்க வேண்டும் என்றும், புதுவையில் ஆளுங்கட்சி ஆதரவாக போலி பங்காளிகளாக செயல்படும் காங்கிரஸ் திமுக கூட்டணியும் மக்கள் புறக்கணித்து புதுவையில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் புதியதோர் அத்தியாயத்தை ஏற்படுத்த வேண்டும் எனவும் மக்களுக்கு உறுதுணையாக மக்கள் முன்னேற்றக் கழகம் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளார். வில்லியனூர் தனியார் திருமண நிலையத்தில் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் 20ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் 20ஆம் ஆண்டு விழா வில்லியனூர் ராஜா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு புதுச்சேரி சுயநிதி தனியார் பள்ளிகளின் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ரங்கநாதன் தலைமையேற்றார். வில்லியனூர் மூத்த குடிமக்கள் சங்க தலைவர் விஸ்வநாதன், ஐயப்ப சேவா சங்க நிறுவனர் ஏகாம்பரம் மற்றும் சிவகணபதி நகர் குடியிருப்போர் நலசங்க தலைவர் ஏழுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தாளாளர் ராமசிவராஜன் வரவேற்று பேசினார். பள்ளி முதல்வர் சாந்தி பிரகாஷ் ஆண்டறிக்கை வாசித்தார். விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றி பள்ளியின் செயல்பாடுகளை பாராட்டியும் மாணவ செல்வங்களை வாழ்த்தியும் பெற்றோர்களுக்கு நல்ல ஆலோசனைகளையும் வழங்கினர். 2023-24 SSLC மற்றும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வினை எழுதி பள்ளியின் முதல் 2 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கும் மகளிர் தின விழாவில் வெற்றி பெற்ற மகளிர் பெற்றோர்களுக்கும் அனைத்து வகுப்பிலும் முதல் 2 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். புதுவை சுயநிதி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் முருகையன், இணைச் செயலாளர் டாக்டர் சம்பத், சமூக ஆர்வலர்கள் ராமன், பரசுராமன், அருள்ஜோதி ஆகியோர் வாழ்த்தி பேசினர். மாணவ செல்வங்களில் மழலையர் நடனம், மழலை பாடல்கள், மாறு வேடங்கள், பாஞ்சாலி சபதம், காவிய நாடகம், சிலப்பதிகார நாடகம், ஹிந்தி மொழியில் உரையாடல் மற்றும் உரையாற்றப்பட்டன. பரதநாட்டியங்களும் கன்னட, அசாமி, ராஜஸ்தானி நடனங்களும் மாணவர்களுக்கான சீர்திருத்த நடனங்களும் தேக்வாண்டோ, சிலம்பம், தற்காப்பு கலைகளும் நிகழ்த்தப்பட்டன. வாய்ப்பாட்டு மிருதங்கம், கீபோர்டு, பேண்ட் போன்ற இசை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. ஆங்கில நாடக உரையாடல்கள் சிறப்பான முறையில் நடத்தப்பட்டன. இந்நிகழ்வுகளை பள்ளி மாணவர்கள் ஆங்கிலத்தில் தொகுத்து வழங்கினர். திரளான பெற்றோர்களும் பொதுமக்களும் பள்ளியின் நல விரும்பிகளும் கலந்து கொண்டு மாணவர்களின் திறன்களை பாராட்டினர். பள்ளி நிறுவனர் திருமதி அஞ்சலாட்சி அவர்கள் நன்றி உரை கூறினார். 2025-26 ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டு விழா இனிதே நிறைவுற்றது.
முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பிறந்த நாளை முன்னிட்டு துலுக்கானத்தம்மன் நகர் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. முதலியார்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பிறந்த நாளை ஒட்டி தொகுதி முழுவதும் திமுகவினர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக இளைஞரணி நிர்வாகியும் சட்டமன்ற உறுப்பினரின் தீவிர ஆதரவாளருமான மணிகண்டன் தலைமையில் துலுக்கானத்தம்மன் நகர் பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் கீழ் புத்துப்பட்டு மதுராச்சாவடி அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ரத உற்சவம் மற்றும் மயான கொள்ளை திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் கீழ்புத்துப்பட்டு மதுராச்சாவடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய ரத உற்சவ விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து 2 தினங்களாக அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்று வந்தன. இதன் முக்கிய நாளான நேற்று ரத உற்சவ விழா நடைபெற்றது. இதில் வண்ண மலர்கள் மற்றும் சிறப்பு ஆபரணங்களை அணிந்த அம்மன் திருத்தேரில் நகர்வலம் வந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் தோட்டத்தில் விளைந்த காய்கறிகள் மற்றும் சில்லறை காசுகளை ஏலம் விட்டு வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இதில் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நாட்டாண்மை முத்துக்கவுண்டர், உபயதாரர்கள், கீழ் புத்துப்பட்டு சாவடி கிராம பொதுமக்கள் என மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காரைக்காலில் கண்ணில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் போராட்டம். மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தல். புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு. சட்டப்பேரவையில் இருந்து எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு. பட்டப்பகலில் ஆசிரியரிடம் செயின் பறிக்க முயற்சி. பாகூர் அருகே பரபரப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.